வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கங்க. Good morning, happy morning, wonderful morning. நான் கடைசியாக நேற்று முடிக்கிறச்ச வாரன் பஃபட் ரூலை பற்றி சொன்னேன். இன்றைக்கி அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அந்த தாத்தா என்ன சொல்கிறாருன்னா, நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் புஸ்தகம் எழுதின தாத்தா, ரெக்லஸ் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிங்கன்னா காணாமல் போயிடுவீங்க, நடுத்தெருவுக்கு வருவீங்க அப்படின்னு மூணு ரெக்லஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டை பற்றி உங்களுக்கு புரியறதுக்காக சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கிறேன். முதல்ல தமிழ்நாட்டில் ஃபேமஸ் ஈமு கோழி. ஈமு கோழி ஃபோட்டோவெல்லாம் போட சொல்கிறேன். ஈமு கோழி ஃபார்மில் போட்டிங்கன்னா அது எவ்வளோ குயிக்காக முட்டை போடும், நீங்கள் போட்ட பணம் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக மல்டிப்ளை ஆகும், நீங்கள் எவ்வளோ பெரிய கோடீஸ்வரன் ஆகிடலான்னு சினிமாக்காரனெல்லாம் வச்சு டான்ஸ் ஆடினாங்க. டைம் ஷேருன்னு ஒரு ஹோட்டலில் ஒரு வருஷத்துக்கு ரெண்டு வாரம் வெக்கேஷன்னு மஹேந்திரா ஹாலிடேஸ் பாப்புலரைஸ் பண்ணோம். அது இந்த காலத்து. அந்த காலத்தில் மெட்ராஸில் ஒருத்தர் என்ன பண்ணார்னா, ரமேஷ் கார்ஸ் அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார். ஒரு கார் முந்நூற்றறுபத்தஞ்சு நாளில் ரெண்டு நாளைக்கு நீங்கள் ஓன் பண்ணலாம், இன்றைக்கே காசு கொடுத்தீங்கன்னா அப்படின்னு வாங்கி அதுக்கெல்லாம் எஃப்டி வாங்கினாங்க. அந்த கம்பெனிக்கு இன்றைக்கி நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். பழைய காலத்தில் பேப்பர் இன்டர்நெட்டில் இருந்தால் எடுத்து போடுறேன். ஒரு அக்கா தான் வந்து அதுக்கு பிராண்ட் அம்பாசிடர். அந்த அக்கா வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த எலெக்ஷனில் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் பிச்சைக்காரிங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இது மாதிரி ஆட்களை பார்த்து நீங்கள் உஷாராக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை எடுத்து உங்கள் கண்ணுக்கு முன்னாடி வைக்கிறேன். அடுத்தது தேக்கு மரம் ஸ்கீம், அனுபவ் பிளான்டேஷன்ஸ் அப்படின்னு ஒரு ஸ்கீம். தேக்கு மரத்தில் பணத்தை போட்டுக்கிட்டே இருந்தால் அது பெருசாக ஊதி வளர்ந்து தேக்கு மரம் அறுவடை செய்யறச்ச உங்களுக்கு கோடி கோடியாக வரும்னு. அதுக்கப்புறம் Maxima finance, Royapettah benefit fund, இது மாதிரி நிறைய கதைகள்லாம் இருக்குது. ஆட்டு கோட் ஃபார்ம் இதெல்லாம் வரும். இதெல்லாம் ஆங்கிலத்தில் பான்சி ஸ்கீம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பான்சி ஸ்கீம்னா என்னென்னா, முதல்ல பணம் போட்டவங்களுக்கு நிறைய ரிட்டர்ன்ஸ் வரும். எப்படி வரும்னா, அவன் பிஸ்னஸ் பண்ணி அதுலேருந்து அந்த பணத்தை எடுக்க மாட்டான். அடுத்தவன் காசுலேருந்து அடுத்தவன் போடுவான்ல, மூணாவது மனுஷன் முதல் பணத்தை அவன் பேக்கெட்டில் போட்டுப்பான், முதல் ரெண்டு பணத்தை. மூணாவது வ வட்டி கொடுக்குறதுலேருந்து முதல்லவனுக்கு வட்டி கொடுத்துன்னு இருப்பான். அஞ்சாவது கொடுக்குறவன் மூணாவதுக்கு வட்டி கொடுப்பான். அப்படி போயிட்டே இருக்கும். பலூன் ஊதுற வரைக்கும் உங்களுக்கு வட்டி வரும். இதுக்கெல்லாம் தந்தை பர்னி மேடாஃப் அப்படிங்கிறவர். பர்னி மேடாஃப் படத்தையும் போட்டு காட்டுறவங்களுக்கு எண்பது வயசில் ஜெயிலில் செத்துட்டார், எண்பத்தி ரெண்டு வயசில். நம்ம ஊரில் ஜெயிலுக்கெல்லாம் போக வேண்டாம், பர்பச்சுவலாக கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேஸ் நடந்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ளே அவர் மேலே போயிடுவார். ரீசண்டாக அந்த படித்து ஓஹோன்னு இருக்கிறவன்லாம் ஃப்ராடே பண்ண மாட்டான் அப்படின்னு நினைக்காதீங்க. ரீசண்டாக மயிலாப்பூரில் சேர்ந்த ஒருத்தர் ஐஐடியில் கோல்டு மெடல், ஐஐஎம்மில் கோல்டு மெடல் வாங்கினவர் சிட்டி பேங்க்கில் வேலை பண்ணிட்டு ஒரு ஃபைனான்ஸ் கம்பெனி ஆரம்பித்தார். கம்பெனி பேர் விஷ்ணுப்ரியா. அதுக்கப்புறம் சுபிக்ஷா அப்படின்னு ஒரு கம்பெனி ஆரம்பித்தார். ஒன்றும் இல்லை, அந்த ஏரியாவில் ரிட்டையர் ஆன கார்மெண்ட் சர்வெண்ட்டு அவர் இனத்தை சேர்ந்தவர்கிட்டே நிறைய பணத்தை வாங்கி அந்த பணம் எங்கே போச்சுன்னே தெரியலையாம். இதில் என்ன ஆச்சுன்னா, ஐசிஐசிஐயில் ரேணுகா ராமநாதன் ஒரு லேடி இருந்தாங்க. அவங்க தான் வெஞ்சர் கேபிட்டல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க ஐசிஐசிஐ வெஞ்சர் கேபிட்டல் பணத்தை அந்த சுபிக்ஷாவில் போட்டாங்க. அந்த பணத்தை எடுத்து அது போண்டியாக போகுதுன்னு தெரிஞ்சோன்னே அதை எடுத்து பிரேம்ஜி பாவம் இளிச்சவாயன் இருக்கிறார்ல, அசீம் பிரேம்ஜி தாத்தா, இந்த விப்ரோ தாத்தா, அவர் தலையில் கட்டிட்டாங்க. அவர் இவன் ஐஐஎம் ஐஐடின்னு நினச்சி காமிச்சு செவன்ட்டி எம்எம் படத்தெல்லாம் நம்பி இன்னும் கொஞ்சம் கடன்லாம் கொடுத்தாரு. கடைசியில் எல்லாம் நாமமாகி செக்கெல்லாம் பவுன்ஸ் ஆனோடனே கேஸ் போட்டார். என் மேலே அவதூறாக கேஸு போட்டேன்னு சுப்ரீம் கோர்ட்டு வரைக்கும் இந்த ஐஐஎம் எம்பிஏ அவரை கூட்டிகிட்டு போச்சு. கடைசியில் சுப்ரீம் கோர்ட் சொல்லிட்டாங்க, இனிமேல் பிரேம்ஜி மேலே கேஸ் போட்டால் உன்னை தூக்கி ஜெயிலில் வச்சுருவேன். பல வருஷங்கள் யுத்தத்துக்கு அப்புறம் ஒரு லோ லெவல் கோர்ட்டு அவருக்கு ஒரு சென்டென்ஸ் பத்து வருஷமோ இருபது வருஷமோ கொடுத்துருக்குது. அந்த இருபது வருஷம் சென்டென்ஸ் அவர் பெயிலில் வெளில வந்துட்டார். இனிமேல் இது சுப்ரீம் கோர்ட் போய் கேஸ் முடிக்கிறதுக்கே இன்னொரு இருபது வருஷம் ஆகும். அதுக்கப்புறம் அவர் இருந்தால் என்ன, இல்லாட்டா என்ன. ஆனால் ஒரு ஜஸ்டிஸ் சிஸ்டம் எப்படி வேலை செய்யணுங்கிறது அமெரிக்காவில் இருக்குது. அமெரிக்காவில் சாம் பேங்க் ஃப்ரீட்மன் ஒருத்தர் எஃப்டிஎக்ஸ்ன்னு ஒன்று போ ஆர்கனைசேஷன் போட்டு ஊரை ஏமாற்றினார். ஆல்ரெடி அவரை பிடிச்சி உள்ளே வச்சு கேஸை நடத்தி அவருக்கு முப்பது ஆண்டு வருஷம் ஜெயில். நம்ம அக்கா இப்போ வந்து எலெக்ஷன் நிற்கிறதுக்கு ரெடியாக சுற்றுற மாதிரி அந்த ஊர்லேயும் அந்த பல செலிப்ரிட்டிஸ் எல்லாம் வந்து இந்த எஃப்டிஎக்ஸை வாங்கிக்கங்க உங்களுக்கு நல்லதுன்னு சொல்லி காசு வாங்கிட்டாங்க.
இப்போ அவங்க மேலே கேஸை போடலாமான்னு அந்த இன்வெஸ்டர்ஸ்லாம் தேடிட்டு இருக்காங்க. அதுதான் அந்த ஊரில் நடக்கிற நியாயம். நம்ம ஊரில் ரமேஷ் கார்ஸுக்கெல்லாம் விளம்பரம் கொடுத்தவங்க எப்படி எம்பி ஆகலாம் எம்எல்ஏ ஆகலாம்னு பார்ப்பாங்க. அதனால் வடிவேல் சார் சொல்கிற மாதிரி ஆப்புங்கிறது நம்ம ஊரில் எல்லா இடத்துலையும் இருக்கும். எங்கே போய் உக்காரணும்னு நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நிஃப்டியோட காம்போசிஷன் போட்டிங்கன்னா அண்ணன் கம்பெனியோட மேக்ஸிமம் கம்பெனி அந்த நிஃப்டி ஃபிஃப்டியில் இருந்தது தம்பி அனில் அம்பானி கம்பெனி. ஆஹா, நிஃப்டி ஃபிஃப்டி திருபாய் அம்பானி பையன் புதுசாக பண்ணுறான், சூப்பராக பண்ணுறான்னு நீங்கள் பணத்தை போட்டிங்கன்னா டப்புன்னு நடுத்தருவுக்கு தான் வரணும். அதனால் பணம் உங்களுது, ரிஸ்க்கு நீங்கள். என்ன மாதிரி ஆள் சொல்கிறத நம்பி கொண்டு போய் அதில் கொட்டிடாதீங்க. நீங்களே ரிசர்ச் பண்ணுங்கள், கரெக்டாக படிங்க. எதில் எப்படி போடணும்னு சொல்கிறதுக்கு பல புஸ்தகங்கள் இருக்குது. இதில் பெஸ்ட்டு புக்கு வந்து இன்டெலிஜென்ட் இன்வெஸ்டர்னு கிரஹாம் எழுதின புஸ்தகம். ஃபில் ஃபிஷருங்கிறவர் இன்னொரு புஸ்தகம் எழுதியிருக்கிறார், அதையும் படிங்க. அந்த புஸ்தகத்தை வச்சு தான் என் புஸ்தகம் டைட்டிலே நான் மாடல் பண்ணேன், காமன் ஸ்டாக்ஸ் அன்காமன் ப்ராஃபிட்ஸ் அப்படிங்கிற புஸ்தகம். அதை பார்த்து தான் நம்ம ஆக்சிஸ் பேங்க்கில் பணம் போடக்கூடாது அப்படின்னு நான் கற்றுக்கிட்டேன். அது மாதிரி அந்த புஸ்தகத்தை படிங்க. இதெல்லாம் கஷ்டமான புஸ்தகம்னா பீட்டர் லின்ச்சோட புஸ்தகத்தை முதல்ல படிங்க. முடிஞ்சால் என் புஸ்தகத்தையும் படிங்க. எல்லாத்தையும் படித்து கண்டினியூட்டாக ரிசர்ச் பண்ணி கரெக்டான இடத்துல உங்கள் முதலீட்டை பண்ணுங்கள். யாரோ சொன்னான்னு போட்டு இன்றைக்கி போட்டால் நாளைக்கு டபுள் ஆகும்னு இப்போ வேலூரில் ஒருத்தர் பண்ணார். அந்த கம்பெனி இன்றைக்கி திவால் ஆகிடுச்சு. ஓனர்லாம் எங்கே போனான்னு தெரியல, போயிட்டாங்க. மூணு வருஷத்துக்கு அந்த ஸ்கேம் நடக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இன்றைக்கி அந்த பேப்பரில் ட்ரேஸே கிடையாது. பணம் போட்டவன் கதியெல்லாம் அரோகதி. ஆருத்ரா கோல்டும் அதே மாதிரி கேஸு தான். அதனால் இது மாதிரி பயங்கரமாக ரிட்டர்ன் கொடுக்குற கம்பெனியில் காசு போடுறதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டாக ரிசர்ச் பண்ணுங்கள். ஒரு கம்பெனியில் செபி, ஆர்பிஐ, ஐஆர்டிஐ உத்தரவாதம் இருக்கான்னு பாருங்கள். அப்படின்னா ஒரு பேசிக் லெவல் ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு இருக்குது. அட்லீஸ்ட் அவங்கள போய் நீங்கள் கேட்கலாம். மற்ற கேஸெல்லாம் டைரக்ட் சீட்டிங் கேஸ். இந்த மயிலாப்பூர் சேர்ந்த ஐஐஎம் ஐஐடி என்ன பண்ணார்னா ஆர்பிஐ சர்டிஃபிகேட்டே ஃபோர்ஸ் பண்ணிட்டாங்கன்னு கோர்ட்டு சொல்லுது. அது நமக்கு எனக்கு தெரியாது, கோர்ட்லேருந்து வந்ததை நான் சொல்கிறேன். ஆர்பிஐ சர்டிஃபிகேட் இல்லாமையே எனக்கு சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்லிட்டார். இந்த சர்டிஃபிகேட்டே இல்லாமல் சர்டிஃபிகேட் இருக்குன்னு சொல்லிட்டார். இன்றைக்கி அவங்க நம்பி பணம் போட்டவங்கெல்லாம் அல்லாடின்னு இருக்கிறாங்க. பஞ்சாப் மகாராஷ்டிரா கோஆப்ரேட்டிவ் பேங்க் அப்படின்னு ஒரு பேங்க்கு பாம்பேயில் இருக்குது. கோஆப்ரேட்டிவ் பேங்க் ஆர்பிஐ சூப்பர்விஷனில் வராதுன்னு அவங்கள அல்வா கொடுத்துட்டாங்க. அவனை டெபாசிட் போட்டவங்க அவனுக்கு பத்து வருஷம் கழித்து பணம் தரேன்னு டேக் ஓவர் பண்ணவன் சொல்லியிருக்கிறான். அவங்க பணத்தெல்லாம் திவான் ஹவுசிங்கிற இடத்துல போட்டு கஷ்டப்படுறாங்க. பைஜூஸில் பணத்தை இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு எஜுகேஷன் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு நம்பி பல பெற்றோர்கள் கஷ்டப்படுறாங்க. ஹிந்தியில் ஒரு பெரிய நடிகர் பல சீன் போட்டு வாங்க வாங்க ரொம்ப ஈஸியாக படிக்கலாம் அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் போட்டார். இன்றைக்கி அவர் அவர் ஃபீஸை வாங்கிட்டு போயிட்டார். கடன் வாங்கி பணம் போட்டவங்க தலையிலலாம் ஏடு கொண்டில் வாடாதான். அதனால் நீங்கள் தான் கேர்ஃபுல்லாக இருக்கணும். பணம் உங்களுது, அதை தான் இவர் சொல்கிறார். இந்தியாவில் நடந்த பல ஃப்ராடு கேஸை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கேர்ஃபுல்லாக இருங்க. எவன் சொன்னாலும் நம்பி போடாதீங்க. நீங்களே ரிசர்ச் பண்ணுங்கள். சொல்கிறது கரெக்டானு பேப்பரை போய் படிங்க. நான் சொன்ன கேஸெல்லாம் கூகுள் பண்ணி ரிசர்ச் பண்ணி பார்த்துக்குங்க. இதை தான் நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் தாத்தா சொல்கிறான், இன்றைக்கி ஆனந்த் சொல்கிறான். இதுதான் கரெக்ட். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. பெல் நோட்டிஃபிகேஷன் நீங்கள் தட்டலைன்னா ஒரு ஒரு வாட்டி நாங்கள் வீடியோ போடுறச்ச உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வராது, ஒரு வீடியோவை மிஸ் பண்ணிடுவீங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.